ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. karurgunafarmங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறதுனா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறதுன்னா விற்பனைக்கு சாய்வால் கிராஸ் கிடையாதுங்க. சாய்வாலும் நாட்டு மாட்டுக்கு பிறந்த க நாட்டு நாட்டு கிராஸும் சாய்வாலும் ரெண்டு கிராஸ் மிஸ்ஸிங்கான பிறந்த கண்ணுங்க. கண்ணு தெளிவான கண்ணு, தலையத்து கிடையாது, தெளிவான கிடையாதுங்க. ரெண்டே பல்லுங்க, ரெண்டு பல்லு தலையத்தில் தெளிவான கிடையாது. கன்று இனி வச்சுங்க. கன்று இனியோட ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதுலையும் பொட்டாட்டம் நிற்கிதுங்க. கண்ணு கிடாரி கண்ணு, தெளிவான கண்ணு. கண்ணு வந்து தாய் மாதிரி கிராஸ் கண்ணு தாங்க. ஒரிஜினாலிட்டி வராது. க வந்து ஒரிஜினல் சிந்து கண்ணுக்கு வராது, நாட்டு கிராஸுக்கு வராது, கிராஸ் கண்ணு தாங்க. கண்ணு கிடாரி கண்ணு, கிராஸ் கண்ணு தான். மாடு கிராஸ் மாடு தாங்க. தெளிவான கிடையாது. தலையத்தில் ரெண்டு பல்ல கிடாரி கண்ணோட தெளிவாக இருக்குதுங்க. கன்று இண்டினோட ஐந்து நாட்கள் ஆகுதுங்க. மாட்டுக்கு கண்ணுக்கும் கிடேரிக்கும் கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. கிடேரிக்கு எட்டு பற்கள் தெளிவாக இருக்குது. எட்டு பல்ல ரெண்டு பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. இன்னும் ஆறு பல் பால் பல் இருக்குது. கிடேரி நல்லா நீளம் உயரம் நல்லா பெருவெட்டு இருக்குது. நல்லா நைஸ் இருக்குதுங்க. கிடேரி உடசல் இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடையில் வந்து குற்றங்குறைகள் எதுவும் கிடையாதுங்க. நம்ம காலையில் நேரமே கறந்தனால பனி மூட்டை மாதிரி பனி அதிகமாக இருக்கனால கொஞ்சம் கிடையாது செலுத்தாப்புல நிற்கிற மாதிரி தெரியும். மற்றபடி கிடையில் இந்த தவறு இல்லைங்க. நல்லா வாய் கடிசான கிடையாது, தெளிவான கிடையாது. கண்ணு கிடையாது கண்ணோட ஒரு நாளைக்கு இன்னைக்கு கண்டிஷன் பால் பார்த்தீங்கன்னா இந்த கிடையாரியோட பால் காலையில் நம்ம கறந்த பால் ஒரு மூன்றரை லிட்டர் இருக்குங்க. மூன்றைலேருந்து மூணே முக்கால் லிட்டர் கறந்துருப்போம். ஒரு ஒன்றரை லிட்டர் பால் கன்று வயிறு ஃபுல்லாக ஊட்டுச்சுங்க. அந்த கன்று அத்தனை பெரிய கண்ணாக இருக்குது. அந்த கன்று எந்த அளவுக்கு வயிறு ஃபுல்லாக ஊட்டுமோ அந்தளவுக்கு வயிறு ஃபுல்லாக ஊட்டுச்சுங்க. குறைஞ்சபட்சம் நல்லா சப்பளம் பண்ணிங்கன்னா அந்த கிடேரி வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு, சாயந்தரம் ஒரு நாலு, ஒம்பது லிட்டர் பால் கேரண்டியாக கறக்கலாங்க. கண்ணுக்கு போக நீங்கள் காலையில் நாலு, சாயந்தரம் மூணு, ஏழு லிட்டர் பால் தழுவுசாக கறக்கலாம். உங்களுக்கு வீட்டு பாலுக்கு, சில்லற பாலுக்கு இந்த மாதிரி பால் தடுப்புமா திக்னஸாக நல்ல பாலாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. தெளிவான கிடேரி, கண்ணு கிடேரி கண்ணோட ரெண்டு பல்லில் உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான கிடேரியாக வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த கிடேரி தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பல, பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. மடியே இல்லை கரை வரும்னு நினைக்க வேண்டாம். மடி வந்து தலையத்தை பொறுத்தளவுக்கு மடி தெரியாது, உள்மடியாக இருக்குது. அடைச்ச பைச்சட்டுங்க. நீங்கள் ஒரு வேளைக்கு ரெண்டு வேளை வந்து கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். தெளிவான கிடேரிங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஐயாயிரம் சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறதுன்னா விற்பனைக்கு ஜெர்சி கிடையாதுங்க. விற்பனைக்கு ஜெர்சி கிடையாது, செவலை கிடையாதுன்னு சொல்லுவாங்க. செவலை சட்டையில் இருக்குதுங்க. செவலை கிடையாது, ஜெர்சி கிடையாதுங்க. தலையத்து கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க. கண் வந்து காலை கன்று இனிடுச்சுங்க. கண்ணு வந்து காலை கன்று, மாட்டுக்கு கண்ணுக்கும் இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. ரெண்டே பல்லுங்க. கிடையாது நல்லா ஜாதி பொறுப்பில் இருக்குது. நல்ல கொம்பு ஆஸ் கொம்பில் தெளிவான கிடையாதுங்க. நல்லா மடிச்சிட்டு நல்லா மடிக்கட்டுங்க. அடர் தீவனம் தாலி தீவனம் கிடையாது தெளிவாக எடுத்துக்குது. கிடையில் வந்து நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. நாலு காம்புலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு காம்பில் பால் வராது, மூணு காம்பில் தான் பால் வருதுங்க. தலையத்துலேயே ஒரு மாதிரி காம்பு பட்டு போன மாதிரி தெரியுதுங்க. நாலு காம்பு ஆனால் ஓர்ஸாக இருக்குது. நாலு காம்பு இருக்குது, நாலு காம்பு ஓர்ஸாக இருக்குது. ஆனால் ஒரு காம்பில் பால் வராது, மூணு காம்பில் தான் பால் வருதுங்க.
தெளிவான கிடையாது, நல்ல ஜாதி குளத்தில் இருக்குதுங்க. நாலு காம்பு மூணு காம்புலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிஷன் காலையில் நம்ம ஒரு நாலு லிட்டரு கறந்தோம். கன்று போட்டு இன்னையோட நாலஞ்சு நாட்கள் தான் ஆகுதுங்க. இன்றைக்கி காலையில் கறந்த பால் நாலு லிட்டரு பால் கறந்தோம். நாலு லிட்டரு கறந்து கன்று தெளிவாக ஊட்டி இருக்குதுங்க. நீங்கள் நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா காலையில் ஒரு அஞ்சு, சாயந்தரம் ஒரு நாலு, ஒம்பது லிட்டரு பால் கண்ணுக்கு போக பத்து லிட்டரு தழுவுசாக கறக்கலாங்க. கண்ணை விற்றுட்டு கூட கை கறவையாக கறந்துக்கலாம். கண் இல்லாமல் கறந்திங்கன்னா அஞ்சு அஞ்சு பத்து லிட்டரு பால் தழுவுசாக கறக்குங்க. நல்லா சப்ளை பண்ணிங்கன்னா தெளிவான கிடையாது. நல்லா ஜாதி பொறுப்பில் செவலையில் நல்லா ஆஸ் கொம்பில் வெள்ளை கொம்மையும் புலந்துருக்குதுங்க. நல்லா லட்சணமான கிடையாது. நல்லா புறவை ஏத்தமான கிடாரி. பின் விலாசம் நல்ல விலாசங்க. மின்மடி மாடு படந்த மடிச்சிட்டுங்க. கிடையாது நல்லா நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குது. கிடையில வந்து குற்றம் குறையில் எதுவும் கிடையாதுங்க. தெளிவான கிடையாது. ஆனால் ஒரு ஒரு காம்பில் பால் வராதுங்க. ஆனால் ஒரு காம்பில் பால் வரலனால அந்த பால் வந்து மூணு காம்பில் வந்துருங்க. நம்ம வியாபாரி இதே விற்கிறக்காக சொல்ல, அது இயல்பாக நடந்தது. ஒரு காம்பு போயிடுச்சு, அதனால் ஒரு காம்பு பட்டு போச்சுங்க. மூணு காம்பு இருக்குது. ஆனால் காம்பு இருக்குது, ஒரு காம்பில் பால் வராது. அந்த ஒரு காம்பில் வர வராத பால் நம்ம மூணு காம்புலேயே வந்துடும். கேரண்டியாக பத்து லிட்டர் கறக்கலாம். தெளிவான கிடேரி. இந்த கிடேரி தேர்வு செய்ய நண்பர்கள் தேர்வு செய்யலாம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். நாலு காம்பு மட்டும் இருந்ததுன்னா அந்த கிடேரி ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே விற்கிங்க. ஆனால் காம்பு பட்டு போனாலும் உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் சொல்லுதுங்க. நாற்பத்தி ஏழு ரூபா சொல்லுது. அனுசரித்து தரலாங்க. ஃபோட்டோ வீடியோனா அனுப்பலாம், பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ் நன்றி, வணக்கம். karurgunafarms ஆதரவுடுங்க.